ஒருவேளை அழுது கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னுடைய பிள்ளை, என்னுடைய மருமகள், என்னுடைய பேரன் பேத்திங்க இப்படிப்பட்ட உலகத்துல எப்படி சமாளிப்பாங்கன்னு தெரியல. நான் ஒரு வழியை காட்டி கொடுத்துருக்கேன், ஒருவேளை அந்த வழியில நடந்துட்டாங்கன்னா என்னோடு கூட ஆபிரகாம் மடியில வந்து சேர்ந்துருவாங்கன்னு சொல்லி. ஹல்லேலூயா. உங்க பாட்டி இப்ப ஆபிரகாம் மடியில இளைப்பாறி இருக்காங்க. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஆபிரகாம் மடியில ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஜெபிக்கும் பொழுதும் கூட அவர்களுடைய இருதயத்திற்குள்ள இருந்த ஒரு கடினத்தை நான் பார்த்தேன். என்ன கடினம்னா, அவர்களுக்கு வந்து ஜெபிக்கும் பொழுது அவர்களோடு இருந்த நிறைய பேர் சாட்சி சொன்னாங்க. நான் இவர்களால 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவரை ரட்சிக்கப்பட்டுக்கிட்டேன், ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த சபைக்கும் சரி, ஊழியருக்கும் சரி, தேவனுக்கும் சரி, அவருடைய வாழ்க்கை ஒரு முன்னுதாரணமா இருந்தது என்றால் மிகையாகாது. கட்டாயமா அநேகர் 90 வயசு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க. அவருடைய வாழ்க்கையில நன்மையான நாட்கள் எவ்வளவுன்னு சொன்னா அதை கணக்கிட்டு கூட பார்க்க முடியாது, யோசிப்பாங்க. ஆனா உங்களுடைய தாயினுடைய, உங்களுடைய பாட்டியினுடைய நன்மையான நாட்கள் எவ்வளவுன்னு கேட்டா அவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவங்கள சுத்தி இருப்பவங்க சொல்லுவாங்க இவ்வளவு என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் ஒரு நீதிமானுடைய வாழ்க்கை. நீதிமானுடைய வாழ்க்கையை நீதிமானே வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தர் வெளிப்படுத்துவார் யார் நீதிமான் என்று சொல்லி. அதுபோல உங்களுடைய பாட்டியினுடைய வாழ்க்கையை நீதிமான் என்று சொல்லி வெளிப்படுத்துறது யாரு தெரியுமா? அவர்களால் ரட்சிக்கப்பட்ட அநேக பேர் இங்க இருக்காங்க. அவர்கள் தான் சாட்சியிடுறாங்க, இதோ இந்த பெண்மணி நீதிமான், நீதிமான் என்று. அப்படிப்பட்ட ஒரு நீதி உள்ள வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. நோய், பிணி, காய்ச்சல், வலி, வேதனை, அழுகை எல்லாமே சரீரத்திற்கு மாத்திரம்தான் வரும். அந்த சரீரத்தை விட்டு நம்மை விட்டு நீங்குவதே கிடையாது. என்று சரீரம் நம்மை விட்டு நீங்குதோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிரும். பால் அதனாலதான் கேட்டார் ஆண்டவர் இடத்துல, ஏசப்பா என்னுடைய சரீரத்தை குத்துகிற முள்ளை எடுத்து போடுங்கன்னு. ஒரு முறை கேட்கல, 3 முறை கேட்டாரு. ஏனென்றால் அவ்வளவு கடினமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். நான் கடைசியா வந்து பேசும்போது கூட அவங்க கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை இவங்க கிட்ட காணோன்னு தான் நீங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி. அல்லேலூயா. அவங்கள சுத்தி இருந்தவங்க கிட்ட காணோன்னு தான் அவங்க அழுதாங்க. எனக்கு ஒரு நாள் கால் பண்ணும்போது சொன்னாங்க, பாஸ்டர் ஒரு 4 ப்ரேயர் அட்டன் பண்ணியிருப்பாங்க, 4 ஜெபத்துக்கு வந்திருக்காங்க, கண்டினியூஸா ஒவ்வொரு வாரமும் வந்தாங்க. அந்த 4 வாரத்துல 4 வாரமும் முழங்கால் படியிட்டு கண்ணீர் வடிப்பாங்க. ஒரு இன்னொரு ஒரு சிஸ்டர் கூட வந்தாங்க. நீங்களா, நீங்க இன்னொருத்தர் ஒருத்தரும் வந்தாங்க. 4 வாரமும் முழங்கால் போட்டு கண்ணீர் வடிப்பாங்க. ஜபெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னா கூட்டிட்டு வந்து, ஐயா இவங்க வந்து என்னுடைய வீட்டுக்கிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்லி அடுத்த வாரம் இன்னொருத்தரை கூட்டிட்டு வருவாங்க. அதே மாதிரி அடுத்த வாரம் இன்னொருத்தருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் பேத்தியை கூட்டிட்டு வந்தாங்க.
ஒரு நாள் பேத்தியை கூட்டிட்டு வந்து சொன்னாங்க, என்னுடைய குடும்பம் ரட்சிப்புக்கு இவ ஒரு வித்தா இருப்பான்னு நினைக்கிற ஐயா அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய குடும்ப ரட்சிப்புக்கு. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, சில வசனங்கள் சில வார்த்தைகள் எல்லாம் ஊழியக்காரனோடும் ஆவியானவரோடும் ரகசியம் காக்கப்படும். அவங்க சொன்ன வார்த்தை அதுதான். என்னுடைய குடும்ப ரட்சிப்புக்கு இந்த பிள்ளை வந்துட்டு ஒரு வித்தா இருப்பான்னு நினைக்கிறையான்னு. நீங்க அங்க ஊட்டிக்கு போனதுக்கு அப்புறம் உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஹார்ட் பிரெயினோ ஏதோ ஒன்று வந்துருச்சு. அவங்க முதல் சொன்னது ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி. ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. இது எத்தனை பேருடைய தாத்தா பாட்டி உங்களுடைய வீட்டுல சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. என் தாத்தா பாட்டி கூட, என் பாட்டி பயங்கரமான ஸ்ட்ரிக்ட்டு. எங்க பாட்டி சொன்னதா எனக்கு ஞாபகமே கிடையாது. என் அம்மா என் அப்பா, நான் வயசு நான் கண்ணு எனக்கு ஞாபகம் இருக்கும் பொழுது எங்க அப்பாவோட உருவம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. எங்க அப்பா எப்படி இருப்பாருன்னே தெரியாது. போட்டோல பார்த்தா தான் அப்படியே அங்க அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நான் ஒரு 7 வயசு இருக்கும் போதே அந்த ஆள் செத்து போயிட்டாரு, கிட்னி ஃபெயிலியர். அப்போ அவரோட வாழ்ந்த நாட்கள்ன்றது ரொம்ப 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 கம்மி தான். ஏன்னா அந்த உணர்வே இல்லை, அப்பான்ற ஒரு உணர்வே இல்லை, எல்லாமே அம்மா தான். அம்மா கிட்ட வந்து இதை எதிர்பார்த்தனானா அம்மா கிட்டயும் கிடைக்கல. ஆனா இந்த அம்மா உங்களோடு இருந்த நாட்கள் கொடுத்து வச்ச நாட்கள் தான் நான் சொல்லுவேன். உங்களோடு வாழ்ந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப. ஏன்னா எந்த ஒரு காரியத்துக்கும் மருத்துவமனை, மருத்துவர், நண்பர்கள், தகப்பன், தாய் அப்படின்னு தான் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் என்னைக்கு பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனைனா ஜபம் பண்ணு, முழங்கால் போடு, ஊழியரோடு பேசு அப்படின்னு சொன்னவங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒருத்தர் மாத்திரம்தான் இருக்கும். தாவீதும் அந்த மாதிரி தான். தாவீது ஒரு நாள் சண்டைக்கு போய் திரும்பி வரும் பொழுது தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் கடத்திட்டு கொண்டு போயிட்டாங்க. அப்போ அங்கிருந்த படை வீரர்கள்லாம் பார்த்து சொன்னாங்க, இவனை நம்பி போனா நாம விழுந்துருவோம் போல. தாவீது மாதிரி இவனை நம்பி போனா, இவனுடைய ஆண்டவரை நம்பி போனா நாமளும் வெக்கப்பட்டு தான் போகணும் போல. பாரியா, இவனுக்கே வந்துட்டு பாதுகாப்பு இல்லை, இவனுடைய சொந்த பந்தங்களையே தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி. அப்ப தாவீது வெக்கப்படாம என்ன செஞ்சானா, அவன் நினைச்சிருந்தா he's a mighty king, தாவீது ஒரு வல்லமையுள்ள ராஜா, பக்கத்துல படை வீரர்கள் வாயா எல்லாரும் போய் நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போனதை சண்டை போட்டு கூட்டிட்டு வந்துருவோம்னு சொல்லியிருக்கலாம். அவன் என்ன தெரியுமா பண்ணா, முதலாவது ஒரு கூடாரத்திற்குள்ள போய் முழங்கால் படியிட்டு என்ன தெரியுமா செஞ்சா, ஆண்டவரே இந்த தண்டை நான் பின்தொடர வேண்டுமா அப்படின்னு கேட்டான். அந்த தண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு ராஜாங்கம், ராஜான்னு அர்த்தம். நீங்க உங்களுடைய வீட்டுல யாராவது காணாம போயிட்டா ஆண்டவர் இடத்துல போய் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே இந்த பிள்ளை காணாம போயிடுச்சு, யாரோ தூக்கிட்டு அந்த ரோட்ல ஓடிட்டு இருக்காங்க, நான் போய் அவளை காப்பாத்தி கூட்டிட்டு வருமான்னு கேப்பீங்களா? கேப்பீங்களா? கேட்க மாட்டோம். ஆனா தாவீது கேட்டான். தாவீதினுடைய ஆவி எப்படிப்பட்டதோ அந்த மாதிரி இந்த சரோஜாமாவுடைய ஆவி. ஹல்லேலூயா.
எது நடந்தாலும் முதல் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? ஜெபம் பண்ணுங்க, ஊழியரோடு போய் பேசுங்க, ஊழியக்காரர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி. எத்தனை பேரை வழி நடத்த முடியும்னு தெரியல. அவர்கள் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்காங்க, ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்க ஒரு வழியையும் ஏற்படுத்த தேவை கிடையாது, பாதைகளை ஏற்படுத்த தேவை கிடையாது. அவர்கள் ஏற்படுத்தின பாதையில நடந்தா மட்டும் போதும். கடைசியா வந்து ஜெபம் பண்ணும் பொழுது உங்க குடும்பத்தை குறித்து அவங்களுடைய பாரம் என்ன? என் குடும்பமே தேவனை ஏற்றுக்கொள்ளணும். நான் அந்த அம்மா கிட்ட சொன்னது ஒண்ணுதான், நீ எப்படியும் செத்து போறது ஒரு நாள் இருக்கு, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு செத்து போயிடலாம். You're going to die, செத்து போறீங்க. ஆனா நீங்க உங்களுக்கு இந்த சூழ்நிலை வரலன்னா உங்க குடும்பமா வந்து ஆலயத்துல முழங்கால் போட்டிருக்க மாட்டீங்கன்னு சொன்ன. ஹல்லேலூயா. இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? உங்க அம்மா அங்க படுத்துட்டு இருந்தாங்க.